அன்பு நேயர்களே வணக்கம். இன்றைய பதிவு எதற்குன்னா எட்டாம் வகுப்பு இயல் ஐந்து திருக்கேதாரம், இயல் அஞ்சில் திருக்கேதாரம் அப்படிங்கிற பாடப்பகுதியை பார்க்கலாம். எடுத்து வைப்பது சிறிய அடியேனும் எட்டுவது என்னது சிகரமாக அமையட்டும். நூல் வெளி பாருங்க. திருக்கேதாரம் அப்படிங்கிற நகரத்தில் எப்படி இருக்கு, எவ்வளவு இசை பொருந்திய நகரமாக இருக்கிறது, சிறப்பு மிக்க நகரமாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்கிறாங்க. சுந்தரர், அதாவது மூவர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் என்னன்னு சொல்கிறோம், தேவாரம். அதில் சுந்தரர் தேவாரம் பாடிய மூவர்களுள் ஒருவராக கருதப்படுகிறார். இவர் நம்பியாரூரன், நம்பி ஆரூரன், தம்பிரான் தோழன் என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா சுந்தரர். இவர் அருளிய தேவார பாடல்கள் வந்து பன்னிரண்டு திருமுறைகள் ஏழாம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. இவர் இயற்றிய திருத்தொண்டர் தொகை அப்படிங்கிற நூலை முதலாக கொண்டுதான் யார் சேக்கிழார் பெரிய சேக்கிழார் வந்து பெரிய புராணத்தை இயற்றிய படைத்துள்ளார் அப்படின்னு சொல்றாங்க. திருத்தொண்டர் தொகை அப்படிங்கிறத நூலை முதலாக கொண்டு சேக்கிழார் வந்து திருத்தொண்டர் புராணம் அப்படிங்கிற பெரிய புராணத்தை படைத்தார் அப்படிங்கிறாங்க. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் தேவாரம். தேவாரம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவர் பாடிய பாடல்கள் தொகுப்பு தான் என்னன்னு சொல்கிறோம், தேவாரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நூலை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க ஒரு மதிப்பெண் வினாவில், நம்பியாண்டார் நம்பி. இந்த நூலில் சுந்தரர் பாடியுள்ள கே கேதார பதிக பாடல், கேதாரம் திருக்கேதாரம் என்ற நகரத்தில் உள்ள பதிக பாடல் ஒன்று இங்கு நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பாருங்க, இந்த நூலினுடைய சிறப்பே இதை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். பாருங்க, தே கூட்டல் ஆரம், ஆரம்னா என்னது, மாலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அப்போ தே கூட்டல் ஆரம் அப்படின்னோன்னா இறைவனுக்கு சூட்டக்கூடிய மாலை அப்படின்னும், தே கூட்டல் வாரம் அப்படின்னு பிரித்தோம்னா இனிய இசை பொருந்திய பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்லி, அதாவது தே கூட்டல் ஆரம் அப்படின்னா மாலை, இறைவனுக்கு சூட்டக்கூடிய பூமாலை போன்றது. அடுத்து தே கூட்டல் வாரம் அப்படின்னா இனிய இசை பொருந்திய பாமாலையால் ஆனது அப்படின்னு பொருள் கொள்ளலாம். பதிகம் என்றால் எப்படின்னா என்ன, பத்து பாடல்களை கொண்ட நூலை பதிகம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சதகம் அப்படின்னா நூறு பாடல்களை கொண்ட நூல்களை சதகம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பதிகம், பத்து பாடல்களை கொண்ட நூலாக நமக்கு பாடப்பகுதியில் கொடுத்துருக்கிறது. திருக்கேதாரம் அப்படிங்கிறது பாருங்க. இசையால் மயங்காதார் இவ்வுலகில் உண்டோ? இல்லை. எவ்வளோ மனசு வந்து நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் இசை கேட்கும்போது மனம் அதில் லயித்து விடும். அதுபோல் உயிர்கள் அனைத்தையும் இசைவிப்பது எது? இசையே. இசை மனிதர்களின் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் ஆற்றல் உடையது. அதாவது கட்டி ஈர்த்து கட்டி போட வல்லது இசை. இசைக்கருவிகளின் ஓசையோடு பாடல் இணையும் போது அது எப்படி இருக்கும்? நம்முடைய செவிகளுக்கு மட்டுமல்லாமல் சிந்தைக்கும் மனதிற்கும் சிந்தைக்கும் உள்ளத்திற்கும் விருந்தாக அமைகின்றது. அத்தகைய தமிழிசை பாடப்படும் இனிய சூழலை விளக்கக்கூடிய தேவார பாடலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, திருக்கேதாரம் தேவார பாடல்.
பண்ணின் தமிழ் இசைப்பாடலின் பலவை முழவதிர கண்ணின் ஒளி கனகச் சுனை வைரம் அவை சொரிய மண்ணின்றன மதவேளங்கள் மணிவாரிக் கொண்டெறிய கிண்ணென்றிசை முரலும் திருக்கேதாரம் மென்னீரே. பண்ணின் தமிழ் இசைப்பாடலின் பலவை முழவதிர கண்ணின் ஒளி கனகச் சுனை வைரம் அவை சொரிய மண்ணின்றன மதவேளங்கள் மணிவாரிக் கொண்டெறிய கிண்ணென்றிசை முரலும் திருக்கேதாரம் மென்னீரே. பண்ணின் தமிழ் இசைப்பாடலின் பலவை முழவதிர அப்படின்னா பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு என்னது முதிர்ந்த மூங்கில்களாலான புல்லாங்குழலும் முழவு என்ற தோலிசை கருவியும் இணைந்து ஒலிக்கின்றதாம். கண்ணின் மொழி கனகச்சுனை வைரம் அவை சொரிய அப்படின்னா கண்களுக்கு இனிமை தரக்கூடிய குளிர்ச்சி தரும் ஒளியை உடைய கனகம்னா பொன், பொன் வண்ண நீர்த்திவளைகள் வைரங்கள் போன்று வாரி இறைக்கின்றது அப்படிங்கிறாங்க. மண் நின்றன மதவேளங்கள் மணிவாரி கொண்டெறிய, அதாவது மண் நின்றன மத வேளங்கள் அப்படின்னா வேளங்கள்னா என்னது? மதம் பிடித்த யானைகள். மத வேளங்கள் அப்படின்னா யானைகள். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கக்கூடிய மத யானைகள் எது செய்தான்? மணிகளை வாரி வாரி வீசுகின்றதாம். கிண்ணென்றொலி முரளும் திருக்கேதாரம் எண்ணீரே. கிண்ணென்றிசை முரளும் திருக்கேதாரம் என்றீரே அப்படின்னா எண்ணீரே அப்படின்னா என்று சொன்னீர்களே, ஆனால் சொல்வீர்களே. அந்த திருக்கேதார நாட்டினுடைய வளம் எப்படி இருக்கின்றது? இசை பொருந்திய நாடு அப்படின்னு சொல்றாங்க திருக்கேதாரம். பண்ணின் தமிழ் இசைப்பாடலின் பலவை முழவதிர கண்ணின் ஒளி கனகச்சுனை வைரம் அவை சொரிய மண் நின்றன மத வேளங்கள் மணிவாரிக் கொண்டெறிய கிண்ணென்றிசை முரளும் திருக்கேதாரம் எண்ணீரே அப்படிங்கிறாரு சுந்தரர். இப்ப சொல்லும் பொருளும் பாருங்க. பண் அப்படின்னா என்னது? இசை. பண்ணுன்னா இசை. கனகச்சுனை அப்படின்னா பொன் வண்ண நீர்நிலை. மத வேளங்கள் அப்படின்னா மத யானைகள். முரளும் அப்படின்னா முழங்கும். பழவை அப்படின்னா வேய்குழல் அப்படின்னா மூங்கில், முதிர்ந்த மூங்கில். பாடலுடைய பொருள் பாருங்க. பண்ணோடு சேர்ந்த இனிய தமிழ் பாடல்களை பாடும்போது அதற்கு ஏற்றவாறு முதிர்ந்த மூங்கில்களாலான புல்லாங்குழலும் முழவும் இணைந்து ஒலிக்கும். கண்களுக்கு இனிய குளிர்ச்சியை தரக்கூடிய ஒலியை உடைய பொன்வண்ண நீர்த்திவளைகளானது வைரங்களை போன்று நீர்த்திவளைகளாக நமக்கு எப்படி வாரி இறைக்கும். நிலத்தின் மீது நின்று கொண்டிருக்கும் மத யானைகளானது மணிகளை வாரி வாரி வீசும். இவற்றால் என்ன செய்யும்? இடையறாத இடைவிடாது எழக்கூடிய கின் என்ற ஒலியானது இசையாக முழங்கும். இத்தகைய சிறப்புகளை உடையதுதான் நகரம் எது? திருக்கேதாரம் என்ற நகரமாகும். அடுத்து பாருங்க மதிப்பீடு.
ஒரு மதிப்பெண் வினா பாருங்க. காட்டிலிருந்து வந்த வேளங்கள், வேளங்கள்னா இந்த யானைகள் கரும்பை தின்றன. கனகச்சுனை அப்படின்னா பிரித்தெழுதுனா கனகம் குட்டல் சுனை, முழவு குட்டல் அதிர அப்படிங்கிறது சேர்த்து எழுதும்போது என்ன கிடைக்குது? முழவதிர, முழவு அதிர. இதுல குருவினா பாருங்க. தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கும் இசைக்கருவிகளாக சுந்தரர் கூறுவன யாவை அப்படின்னா தமிழ் இசையோடு இணைந்து இசைக்கக்கூடிய கருவிகள் புல்லாங்குழலும் முழவு என்ற தோல் கருவியும் ஆகும். திருக்கேதாரத்தை சிறுவினா பாருங்க. திருக்கேதாரத்தை சுந்தரர் எவ்வாறு வர்ணனை செய்கிறார் அப்படின்னா இந்த பாடலின் பொருள் முழுக்க எழுதணும். சரிங்களா? இந்த பதிவின் பயனை பகிருங்கள். மீண்டும் அடுத்த பயனுள்ள பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி.